கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவரை நாம் எல்லாரும் சேர்ந்து உயர்த்தி அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து மகிமைப்படுத்த போகிறோம். ஆமென். எல்லாரும் சேர்ந்து தேவனை உயர்த்துவோமா? அவரே மகா பெரிய தேவன், அவரே உன்னதமான தேவன், அவரே உயர்ந்த தேவன். ஒரு அருமையான இந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் தேவனை ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கேருபின் சேராபீன்கள் ஓய்வின்றி உமை போற்றிட, பூலோக திருச்சபையெல்லாம் ஓய்வின்றி உமை போற்றிட, கேருபின் சேராபீன்கள் ஓய்வின்றி உமை போற்றிட, பூலோக திருச்சபையெல்லாம் ஓய்வின்றி உமை போற்றிதே. நீ பரிசுத்தர் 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியிலுள்ளோர் யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. நீ பரிசுத்தர் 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியிலுள்ளோர் யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. கேருபின் சேராபீன்கள் ஓய்வின்றி உமை போற்றிட, உலோக திருச்சபையெல்லாம் ஓய்வின்றி உமை போற்றுதே. பூமி அனைத்திலும் உந்தன் மகிமை நிறைந்து வழிகின்றதே. ஆலயத்திலும் உந்தன் மகிமை அலையலையாய் அசைகின்றதே. பூமி அனைத்திலும் உந்தன் மகிமை நிரம்பி வழிகின்றதே. ஆலயத்திலும் உந்தன் மகிமை அலையலையாய் அசைகின்றதே. துதிகன மகிமைக்கு பாத்திர எல்லா புகழும் உமக்குத்தானே.
துதி கன மகிமைக்கு பாத்திர எல்லா புகழும் உமக்குத்தானே. நீர் பரிசுத்தர் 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியில் உள்ளோர் யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. நீர் பரிசுத்தர் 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 எங்கள் பரலோக ராஜாவே. இந்த வானம் பூமியில் உள்ளோர் யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. கேருபீன் சேராபீன்கள் ஓய்வின்றி உம்மை போற்றிட பூலோக திருச்சபையெல்லாம் ஓய்வின்றி உம்மை போற்றுதே. Oh, thank you, thank you Lord, thank you Jesus. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த மனமகிழ்ச்சியான வேளையிலே உம்முடைய அளவற்ற பிரசன்னம் எங்களை எல்லாரையும் மூடட்டும் அப்பா. இந்த ஆராதனையிலே, இந்த ஜெபத்திலே ஆண்டவரே பங்கெடுக்கிற அத்தனை பிள்ளைகளையும் இப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய கிருபையினாலே மூடுவீராக. நீர் அப்படி செய்ய போகிற நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். வாசித்த இந்த வேத வசனத்திலே ஏசாயா என்கிற தீர்க்கதரிசி, இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தை எழுதினவர் இப்பொழுது ஒரு பெரிய தரிசனத்தை பார்க்கிறார். அந்த தரிசனத்தை பார்த்து அவர் பார்த்தபோது அவருக்கு வெளிப்பட்ட ஒரு காரியத்தை இப்பொழுது நாம் இங்கே காண முடிகிறது. தேவனை தரிசிக்கிறதை பார்க்கிறோம். தேவனையும் தேவனுடைய ஆலயத்திலே தேவனுடைய மகிமை நிரம்பி இருக்கிறதையும் தீர்க்கதரிசி பார்க்கிறார். அப்பொழுது கேருபீன்களும் செராபீன்களும் கர்த்தராகிய தேவனை எப்படி ஆராதித்து துதித்தார்கள் என்பதையும் அவர் இந்த தரிசனத்திலே பார்க்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படி ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தவர் தேவனை தரிசித்த போது அவருக்குள் உண்டான மாற்றத்தை குறித்து தான் இந்த வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. அந்த தரிசனத்தை எல்லாம் அவர் பார்த்தபோது அங்குள்ள சூழ்நிலைகளை, அந்த தேவன் மகிமையானவராய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறதையும் அவருடைய சமூகத்திலே கேருபீன்களும் செராபீன்களும் தேவனை ஆராதிக்கிறதையும் அவர் பார்த்தபோது அவருக்குள் என்ன நடக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது நான் ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டது. அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனை ஒரு மனுஷன் தரிசிக்கும் போது அந்த மனிதனுக்குள் என்ன உண்டாகிறது? முதலாவது அவனுக்குள் ஒரு பாவ உணர்வு உண்டாகிறது. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது. தேவனை பலரும் தரிசித்ததாக வேதத்தில் பார்க்கிறோம். தேவனை தரிசித்தவர்கள் எல்லாம் தங்களுடைய குறைகளை தேவனிடத்தில் உணர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அநேகர் தேவனை தரிசித்ததாக எல்லாம் பலரும் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அவர்களுக்குள் தங்களுடைய குறைகளை உணர்ந்ததான காரியங்களை பார்க்க முடியாது. இன்னைக்கு ஒரு மனுஷன் தேவனை தரிசிக்கிறான் என்றால் அந்த மனுஷன் தேவனை தரிசிக்கும் போது அவனுக்குள் முதலாவது உண்டாக வேண்டியது பாவ உணர்வு. பாவ உணர்வு. நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் பாவம் செய்துவிட்டு பாவ உணர்வே இல்லாமல் நான் தேவனோடு நெருங்கி இருக்கிறேன் என்று சொன்னால் அது சரியான ஒரு காரியம் அல்ல. தேவன் அண்டைக்கு வருகிறவங்களுக்கெல்லாம் பாவ உணர்வு உண்டாக வேண்டும். நாம் செய்யக்கூடிய பல பாவங்களும் அந்த பரிசுத்தமுள்ள தேவனுக்கு முன்பாக வரும்போது அது வெளியரங்கமாக வேண்டும். அது உணர்வு உண்டாகிறது மாத்திரமல்ல, அந்த பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. இந்த தீர்க்கதரிசி தேவனுடைய சமூகத்தில் பாவத்தை அறிக்கை செய்கிறார். அப்படி அறிக்கை செஞ்சோன்னு என்ன நடந்தது? ஆறாம் வசனம், அப்பொழுது சேருபீன்களில் ஒருவர் பலிபீடத்திலிருந்து தன் கையை பிடித்து ஒரு குரட்டினால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கிற்று, உன் பாவம் நிவர்த்தியானது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த மனுஷன் தேவனை தரிசித்த போது பாவ உணர்வடைந்தான். அந்த பாவத்தை தேவனிடத்தில் அறிக்கை செய்தான். அந்த பாவத்திலிருந்து கழுகல் பெற்றான். இன்றைக்கு நீங்களும் நானும் தேவன் அண்டைக்கு நெருங்கி வரும்போது நமக்குள் இதுதான் நடக்கிறது. ஒன்று பாவ உணர்வு, ரெண்டாவது பாவ அறிக்கை, மூன்றாவது பரிசுத்தமாக்கப்பட்ட வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் ஒரு மனுஷன் தேவன் அண்டைக்கு வரும்பொழுது அவனுக்குள் அந்த மாற்றம் உண்டாகிறது. நீங்களும் நானும் தேவனை ஆராதிக்கிறோம், தேவனை துதிக்கிறோம், தேவனை சேவிக்கிறோம். ஆனால் பாவ உணர்வே இல்லை, பாவத்தை அறிக்கை செய்கிற வாழ்க்கை இல்லை என்றால் நாம் தேவனை தரிசிக்கிறோம் என்று சொல்கிறது உண்மை அல்ல.
அது சரியானதல்ல. எனவே இந்த நாட்களில் ஒரு பாவ உணர்வோடு கூட பாவத்தை அறிக்கை செய்தவர்களாய் ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக தேவன் அண்டைக்கு நெருங்கி வர கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைக்கி தேவ சமூகத்தில் நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. தேவன் நம்மகிட்ட பேசும்போதெல்லாம் நமக்கு பாவ உணர்வு வந்து ஒரு மனம் திரும்புதல் உண்டாகணும். அந்த மனம் திரும்புதல் மூலமாக மட்டும்தான் நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். அடுத்த வசனத்தில் படிச்சீங்கன்னா, பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். பாருங்கள், அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில ஒன்று பாவ உணர்வு வருகிறது. அவன் ரெண்டாவது பாவத்தை அறிக்கை செய்கிறான். மூன்றாவது அவன் கழுகப்படுகிறான். நான்காவது தேவனுக்காக பயன்படுகிறான். உங்களையும் கர்த்தர் அப்படியாக பாவ உணர்விலிருந்து பாவ மன்னிப்பு பெற்று பரிசுத்தமாக்கப்பட்டு இந்த நாட்களிலே பயன்படுத்த விரும்புகிறார். ஒப்பு கொடுப்பீங்களா உங்க வாழ்க்கையை? நல்ல தகப்பனே, இன்றைக்கு பாவ உணர்வடைந்து தேவனுக்கு நேராக வருகிற ஒரு வாழ்க்கையை தந்து எங்களை ஆசீர்வதித்தரணும். ஒவ்வொருவருடைய பாவங்களும் இயேசுவின் இரத்தத்தினால் கழுகப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.